எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து சுடரோட இடுப்பை பிடிச்சாங்களா, அதை நினச்சிக்கிட்டே வந்து சுடர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம சுடர். அப்பன்னு பார்த்து அதே இடத்துல வந்து கிள்ளிடுறாங்க நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. என்ன இது, இவ வேற இப்படி பண்ணிட்டாளே, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, வா விளையாட போலான்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. என்னாலாம் விளையாடலாம் முடியாது. ஏன் என்னாச்சு? எனக்கு உடம்பு இல்லை. நல்லா தானே இருக்க, என்ன பொய் சொல்றியா, சின்ன பாப்பாவை ஏமாத்தலான்னு பாக்குறியா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சரியா. இவ வேற இப்படி பெர்ஃபார்ம் பண்றாளே, ஒன்றும் புரியலையே, எனக்கு இடுப்புல சில பிரச்சனையா இருக்கு. அப்படியா, அச்சச்சோ இதெல்லாம் அப்படியே விட்டுறக்கூடாது, வா ஏஞ்சி வா அப்படின்னு சொல்றாங்க. எங்க அஞ்சலி போற, இப்ப வர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கீழே கீழே வந்தோன்னே மாடிக்கு வந்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அப்பாட்ட சொல்லி மருந்து போட சொல்றேன். ஐயோ உங்க அப்பா பிடிச்சதுனாலதான் பிரச்சனையே, மனசுக்கு தான் முடியல, ஆனா என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுடர் வந்து வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லியும் கூட அஞ்சலி அப்பா இழுத்துட்டு வந்து எழில் முன்னாடி வந்து விட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எழில் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு? இல்லப்பா இவளுக்கு இந்த இடத்துல பிரச்சனையா இருக்கு, என்ன ஏதுன்னு பாரு. குட்டி பாப்பாட்ட வந்து சொல்றேன், என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா, வா நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை இவ வெக்கப்படுறான்னு நினைக்கிறேன்ப்பா, நீங்க தான்ப்பா கரெக்டா வந்து பார்த்து எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவு வந்து சொல்லணும், அவ்வளோ தானா சொல்லிட்டா போச்சுங்கிற மாதிரி எழில் வந்து கிட்டக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து ஸ்லிப் ஆகிறாங்க. நம்ம சுடரு கையை வந்து பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் கியூட்டா அழகா வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற மாதிரி மெலோடி சாங் வந்து போடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறமேட்டு சார் பாருங்க சார், நான் ரைட்டு திரும்புறேனா லெஃப்ட் திரும்புறேனா, வலி வந்து பறந்து போச்சு சார், வலிக்கல வா விளையாட போலான்னு சொல்லி குட்டி பாப்பா வந்து கூப்பிடுறாங்க அந்த இடத்துல. அஞ்சலி நாளைக்கு விளையாட போலாமா, என்னால முடியலமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் முடியலன்ன, இப்ப நல்லா இருக்கேன்ன, அப்ப நான் விளையாட போய் தான் ஆகணும். சுடரு அவ அப்புறம் விளாண்டுட்டு போட்டோம் சரியா, நான் பாத்துக்கிறேன் அஞ்சலி பாப்பாவை, நீ போய் தூங்குமா அப்படின்னு சொல்லும்போது சுடர் மாட்டுக்கும் அப்படியே தூங்கலான்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. எழில் வந்து அப்படியே நினச்சிக்கிட்டே வந்து நம்ம சுடர் வந்து தூங்கிடுறாங்க. தூங்கும்போது கனவுல கூட தாலி கட்டுற மாதிரி மெட்டி போடுற மாதிரி திருப்பியும் கனவு வந்துடுது. ஐயோ இந்த கனவு வந்து போகவே போகாதா, என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பியும் தூங்குறாங்க. அதே கனவு தான் வந்துட்டு இருக்கு போல இருக்கு. நான் மாட்டினேன், என்னமோ நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது, கடவுளே என்னப்பா அது சத்திய சோதனைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சோன்னே அவங்க வந்து நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா கண்ணாடி முன்னாடி நிற்கிறப்ப கல்யாணத்தில் காஸ்டியூம் வந்து கிராண்டியராக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு பட்டு புடவை இதெல்லாம் கட்டிட்டு கழுத்துலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக நகையாக போட்டுட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்னடா அது கண்ணை தடவி தடவி பார்க்குறாங்க அந்த இடத்துல. பார்த்தா அது மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது நல்லா உத்து உத்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நார்மல் காஸ்டியூமே உங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து தெரியுது. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழில் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னது எழில் நிற்கிறாங்களா? எழிலை பார்க்கவே கூடாது இன்னைக்கு ஃபுல்லான்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறாங்க. சுடர் எனக்கு காஃபி போட்டு எடுத்துருவாமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில பார்த்தா சுடர் கண்ணுக்கு தான் அப்படி பேசுகிறாங்க. எழில் வந்து காஃபி எடுத்துட்டு வா காஃபி எடுத்துட்டு வான்னு கத்துறாங்க. நீங்கள் சொன்னது எனக்கு புரியல, என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்டோன்னே, நானும் வந்து 10 வாட்டியா காஃபி எடுத்துட்டு வான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கேட்குற, என்ன ஆச்சு உனக்கு? அப்படியா சார் நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படி தானே கேட்டீங்க, வேற நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன்? நமக்கு தான் அப்படி தோணுதா? கண்ணாடியில் நின்று பார்த்தப்ப வந்து நமக்கு மட்டும் கல்யாண ட்ரெஸ் தெரிஞ்ச மாதிரி இப்படி நடக்குது போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே கையில் வந்து மல்லிகைப்பூ வந்து கட்டியிருக்காங்க. நம்ம எழில் காஃபி வந்து வாங்கினதுக்கு அப்புறமேட்டு காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஐயோ என்னது இவர் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சுடர் வந்து பயப்படுறாங்க. ஏய் காஃபி நல்லா இருக்கு தானே சொன்னேன், நீ என்ன என்னமோ ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க, நான் என்ன நல்லா இல்லை கேவலமாக இருக்கு நான் சொன்னேன். சார் அப்படிதான் நீங்கள் சொன்னீங்களா? ஆமாம் அப்படிதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே திருப்பி வந்து மாடிப்படியில் திருப்பி மல்லிகைப்பூ கட்டிட்டு அந்த இடத்துல வந்து எழில் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் இங்கே வாயேன், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் வரமாட்டேன், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுடர் வந்து பேசுகிறாங்க. அவங்க கண்ணுக்கு மட்டும்தான் அப்படி தெரியுது. ஏய் மோட்ரு போடு, உன்னையவன் வர சொன்னான், தண்ணி வர மாட்டேது டேங்க்ல, போய் தண்ணி தொட்டியை வந்து நிரப்பு அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் நான் போறேன்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு செம்ம ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன ஆச்சு இவளுக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமா வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம எழில் மட்டும் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வராங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம எழில் அப்பன்னு பார்த்து, மல்லிகைப்பூ நீ தலையில வச்சுக்கிட்டா எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா, ரொம்ப சூப்பரா அழகா இருக்கும், எனக்கு மல்லிகைப்பூவே வேணாம், எனக்கு மல்லிகைப்பூவே பிடிக்காது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு, ஏய் வச்சுக்க சுடர், உனக்காக நான் அன்பா பாசமா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதை நீ கொஞ்சமாவது வந்து மதிக்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னமோ வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல அந்த இடத்துல எழில் வந்து திட்டுறாங்க. உனக்கா நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், சாமிக்கு போடு, இவ வச்சுக்கிட்டா என்ன வச்சுக்கலனா எனக்கு என்ன, சும்மா ஓரா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, போய் சாமிக்கு போடுற வழியை பாரு. இப்படிதான் நீங்க சொன்னீங்களா? உன்னை காலையிலேருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னதான் ஆச்சு உனக்கு, சும்மா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நீ மல்லிகைப்பூ வச்சுக்க வச்சுக்காம இரு, என்னமோ உனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி வேண்டாம் வேண்டாங்கிறேன், உனக்கு எதுக்கு நான் வாங்கி தர போறேன்? சார் நீங்க தெளிவாக தானே இருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு சாமி ரூம்ல வந்து படத்துக்கெல்லாம் வந்து மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்துமதியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு, இன்னைக்கு ஒரு கனவு வந்துச்சு, கல்யாணம் ஆகிற மாதிரியே கனவு வந்துச்சு, அப்பனா நல்லது தானே, கல்யாண வயசுல கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு வந்தா ரொம்ப நல்லதுதான் சுடர், லைஃப்ல சீக்கிரம் செட்டில் ஆயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ அது யார் மாப்பிள்ளன்னு எப்படி இவங்கள்ட்ட வந்து சொல்றது, சரி ஒரு பொதுவாக சொல்லுவோம், அக்கா அந்த கனவு வந்து பழிக்கக்கூடாது, அவன் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கான். இதில் என்ன உனக்கு கனவு பழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவியும் ஒரு பக்கம் தீபாவும் வந்து பேசுகிறாங்க. நானும் கல்யாண வயசுல தான் இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தீபா சொல்கிறப்ப அந்த இடத்துல நக்கலா வந்து பேசுகிறாங்க நம்ம இந்துமதி ஆவி. நீ பேசாமல் சாப்பிட்ற வழியை மட்டும் பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையை பார்த்தியா இல்லையா, யார் மாப்பிள்ளைன்னு சொல்லு, நிச்சயம் வந்து நடக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி இந்துமதி ஆவி வந்து கேட்குறாங்க. உடனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மழுப்பிடுறாங்க சுடர். மாப்பிள்ளையை பார்க்கலான்னா கண்டிப்பாக வந்து நடக்காது, அப்போனா மாப்பிள்ளையை பார்த்துட்டா நடந்துரும், ஐயோ நடந்துருமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறம் சுடர் இங்கே வா, ஏன் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ எனக்காக செஞ்சு தெரியா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ரொமான்டிக்காக வந்து எழில் பேசின மாதிரி சுடர் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. சார் என்ன சார் உங்களுக்கு வேணும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏய் நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், ஓவராதான் பண்ணுற, கார் சாவி எடுத்துட்டு வா, நான் மறந்துட்டேன்னு தானே சொன்னேன். அப்படியா கேட்டீங்க, நமக்கு மட்டும் ஏன் தப்பு தப்பாவே கேட்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே குடு குடுன்னு வந்து கார் சாவி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. வாசல்ல காருக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. கார் சாவியை கேட்கும்போது கையெல்லாம் நடுங்கி கீழே வந்து போட்டுட்டாங்க. திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன இவ இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது ராமையாவும் பேசுறாங்க. ஆமாம் சார், இவ 2-3 நாளாக இப்படி தான் இருக்கா, என்ன ஏதுன்னு சுத்தமாக எனக்கும் புரியலங்கிற மாதிரி தான் ராமையாவும் சொல்லிட்டு இருக்காங்க. கல்யாண பத்திரிக்கை வந்து வந்துருச்சு போல இருக்கு. அந்த இடத்துல கல்யாண பத்திரிக்கையை வந்து திறந்து பார்க்கலான்னு நம்ம மனோகரி வந்து ஆர்வமாக வந்து கீழே குடுக்குன்னு வந்துட்டு இருக்காங்க. அந்த கல்யாண ஃபோட்டோவில் யார் பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எழில் பேரும் இன்னொரு பக்கம் சுடர் பேரும் தான் இருக்குது. அதை அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க.